சிம்மம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். வியாபாரத்துறை தொழில்துறையில் அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் பன்மடங்கு அதிக அளவில் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எந்த விதமான வியாபாரத்தையும் தொழிலையும் மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சூரியன் புதனுடனும் செவ்வாயுடனும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியபுதாதிபத்யோகத்தையும் சூரியபுதமங்கள யோகத்தையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுமே அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை சார்ந்த புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக உண்டு. பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தக்கதருணத்தில் பக்கபலமாக அமையப்போவதால் இந்த நேரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அற்புதமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து காணக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலகம் சார்ந்த மாற்றங்கள் மிகச் சிறப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட அலுவலகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக நிச்சயமாகவே மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தை வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசைப்படுகின்றபடியே மிகச்சிறப்பாக உயர் அதிகாரிகள் சகபணியாளர்களின் ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டுமில்லாமல் அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு.
குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் பலவிதங்களான சுபகாரியங்களை சூரியபுதாதிபத்யோகம் மற்றும் சூரியபுதமங்கள யோகத்தின் காரணமாக இனிதாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற துன்பங்களும் துக்கங்களும் துயரங்களும் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள் அமைகிறது. 12 மாதங்கள் கழித்து மிகச் சிறப்பாக இந்த காலகட்டம் அமைவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களுக்கும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களுக்கும் அடித்தளம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சில கருத்து வேறுபாடுகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்டாலும் அவ்வாறான எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி மிகப்பெரிய அளவிலான ஒற்றுமை பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட முழுவதுமாக உடைத்து எறிந்து வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் பல சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தாமதங்களையும் தடைகளையும் முழுமையாக உடைத்து எறிந்து விவசாயம் ரீதியான பணிகளில் அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய பெற முடியும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் இனிதாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. எந்த ஒரு பணியை முயற்சி செய்தாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அசாதாரண காரியங்களை கூட எளிதாக சாதாரணமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெற முடியும். அரசியல் ரீதியான பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மேலிடத்திலிருந்து நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நினைத்த பணிகளை நினைத்தபடியே வெற்றிகரமாக முன்னேற்றங்கள் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பணவரவுகளில் அபரிவிதமான நன்மைகள் இந்த தருணத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் உண்டு. கலைத்துறை ரீதியான காரியங்களில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. சுவாரஸ்யமான நபர்களின் மூலமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
பணதேவைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை இந்த தருணங்களில் நிச்சயமாகவே கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய தொழில் ஆரம்பித்தல் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பலவிதங்களான பணிகளில் பன்னடங்கு அதிக அளவிலான நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 12 மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரியபுதாதிபத்திய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரியபுதமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நல்லபல நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பல விதங்களான நிகழ்வுகள் நிச்சயமாகவே அமைகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் இந்த நேரத்தில் 12 மாத காலகட்டங்களுக்கு பிறகு மிகவும் பலமாக அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான வெற்றி சகாயஸ்தானமான ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைவது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சூரியன் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடும் மங்களகாரகரான செவ்வாயோடும் சேர்க்கை பெற்று நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சூரியன் கோல்சார விதியின் அடிப்படையில் அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். சூரியன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் தற்போது மிகவும் பலமாக நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தையும் சூரிய புதமங்கள யோகத்தையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான எல்லாவிதமான காரியங்களும் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வரும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் 12 மாதங்கள் கழித்து சூரியன் நீச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் சூரியபுதாதிபத்திய ராஜயோகம் மற்றும் சூரியபுதமங்கள யோகம் போன்றவற்றால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெற்று புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உருவாக்கிக் கொடுக்கிறார். வீரத்தை தைரியத்தை துணிச்சலை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடனும் புத்தியை விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய புதனுடனும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
உங்களுடைய சிம்மம் ராசிக்கு சகாயமானவர்களாக இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனை நட்புகிரகமாக பார்க்கிறார்கள். எனவேதான் இந்த சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெறும் இந்த நேரம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் நுட்பமாக நுணுக்கமாக கனக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான சூரியன் பயணிப்பதை விட வெற்றிக்கு சகாயத்திற்கு சிறந்த இடமான ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெற்றாலும் கூட முன்னேற்ற காரிய தடைகளை தாமதங்களை அடித்து நொறுக்கி மிகவும் பலமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதீதமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் உள்ளிட்ட பல விதங்களான சிக்கல்களும் பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. மனதில் நிறைவு கிடைப்பது மட்டுமில்லாமல் மகிழ்ச்சி இனிமை பணவரவுகள் உங்களுடைய மனதிற்கு திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் தைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் சொந்தமாக வீடு வீட்டுமனை நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் அபரிவிதமான காரிய வெற்றிகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனைகளை செய்து உங்களுடைய பிரச்சனைகளை அடித்து நொறுக்குங்கள்.